அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் சமூக அறிவியல் பருவம் ஒன்று பயிற்சி விடைகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இயல் மூன்று நகராட்சி மற்றும் மாநகராட்சிக்கு உண்டான விடைகள் பார்க்க போகிறோம். உங்கள் ஊரில் உள்ள உள்ளாட்சி அமைப்பு குறித்த வினாக்களுக்கு விடையமைக்க. இப்போது நீங்கள் வந்து க மாணவர்கள் வந்து கிராம ஊராட்சியாக இருந்தால் கிராம ஊராட்சி, அதனுடைய தலைவர் ஊர்மன்ற தலைவர் எழுதிக்கலாம். நகராட்சியாக இருந்தால் நகர்மன்ற தலைவர்னு எழுதணும், இங்கே அதனுடைய பணிகள் எழுதணும். இதே வந்து பேரூர் மாநகராட்சியாக இருந்தால் மா மாநகராட்சின்னு எழுதி மேயர்னு எழுதி அதனுடைய பணிகளை இங்கே எழுதணும். இப்போ இது வந்து கிராம ஊராட்சின்னு எழுதியிருக்குது. நீங்கள் எந்த மாணவர்கள், உங்கள் பள்ளி எங்கே இருக்குது, மாணவர்கள் எங்கே இருக்காங்களோ அதற்கு தகுந்த மாதிரி இங்கே எழுத சொல்லிது. கிராம ஊராட்சியாக இருந்தால் இதே மாதிரி எழுதணும். நகராட்சி மாநகராட்சியாக இருந்தால் அதை மாற்றி எழுத வேண்டும். நகர்ப்புற அமைப்பில் உள்ளாட்சி அமைப்பில் இடம்பெறுவது எது? இது மூணு கிராம ஊராட்சி, மாவட்ட ஊராட்சி, ஊராட்சி ஒன்றியம். இது மூணு வந்து கிராம ஊராட்சி. நகரப்புற ஊராட்சியில் வருவது பேரூராட்சி மட்டும்தான். அடுத்தது இராணுவ கட்டுப்பாடு வாரியத்தில் அமைந்துள்ள இடம் எதுனா குன்னூர். சரிங்களா? நகரியம் என்ற அமைப்பில் வருவது நெய்வேலி. நகரியம் என்ற அமைப்பில் வருவது நெய்வேலி. உள்ளாட்சி அமைப்பின் தந்தை என்று அழைக்கப்படுவர் ரிப்பன். அதை ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக என்ன சொல்லுவாங்கன்னா ரிப்பன் எங்கள் அப்பன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? உள்ளாட்சி அமைப்பின் தந்தைக்கு ரிப்பன் எங்கள் அப்பன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால உள்ளாட்சியின் தந்தை வந்து ரிப்பன் பிரபு. கிராமப்புற உள்ளாட்சி அமைப்புகளின் பெயர்களை எழுதுக அப்படின்னா கிராமப்புற ஊராட்சி இப்போ தான் பார்த்தோம் இல்லைங்களா? மாவட்ட ஊராட்சி, ஊராட்சி ஒன்றியம், கிராம ஊராட்சி ஆகிய மூன்று. நகர நகர்ப்புற ஊராட்சி அமைப்புகளை திட்ட டிக் பண்ண சொன்னாங்கன்னா இது மாநகராட்சி, இது டிக் பண்ணணும், இது பேரூராட்சி டிக் பண்ணணும். கிராமப்புற ஊராட்சி ஒன்றியம் வந்து எதில் வராதுன்னா நகர்ப்புற ஊராட்சியில் வராது. அதனால வந்து இது வந்து கிராம ஊராட்சியை டிக் பண்ணக்கூடாது. ரெண்டு மட்டும்தான் டிக் பண்ணணும். அதுக்கடுத்து நகராட்சியின் பணிகள் யாவை? நம்ம புத்தகத்தை தெளிவாக கொடுத்துருக்காங்க. நகராட்சியின் பணிகள் தெருவிளக்கு அமைத்தல், நூலகம் அமைத்து பராமரித்தல், அங்காடியை சந்தையை பராமரித்தல், குடிநீர் வசதிகளை வழங்குதல், சாலைகள் அமைத்தல், குப்பைகளை அகற்றுதல்னு கிட்டத்தட்ட நகராட்சி, கிராம ஊராட்சி, மாநகராட்சி எல்லாத்தினுடைய பணிகள் வந்து கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதனுடைய எல்லைகள் வந்து விரிவாகும், பணிகள் வந்து அதிகமாக இருக்கும், அவங்களுக்கு தொகை வந்து அதிகமாக இருக்கும். மற்றபடி அங்கே கிராமப்புற சாலைகள் அமைத்தல், இங்கே வந்து நகர்ப்புற சாலைகள் அமைத்தல் அப்படின்னு வரும். நகர்ப்புற சாலைகள் அமைத்தல், பராமரித்தல், இது வந்து மாநகராட்சியின் பணிகள். குடிநீர் வசதிகளை அமைத்தல், குப்பைகளை அகற்றுதல், நூலகங்களை அமைத்தல், பூங்காக்களை அமைத்து பராமரித்தல். இப்போ வளரதி மதிப்பீடு வந்துருச்சு. மாநகராட்சி மேற்கொள்ளாத பணி எதுனா கிராம சாலைகள் அமைத்தல். கிராம சாலைகள் வந்து கிராமப்புற ஊராட்சி தான் பார்த்துக்கும், அதனால வந்து இவங்க வரமாட்டாங்க. மாநகராட்சி அல்லாத ஊர் எதுனா தேனி, மதுரை, திருச்சி, தூத்துக்குடி மூணுமே வந்து மாநகராட்சி. எண்பதாயிரம் மக்கள் தொகை இருந்தால் அது வந்து நகராட்சியாக இருக்கும். அப்போ அதன் தலைவர் வந்து நகராட்சி தலைவர்.
ரேகா மாநகராட்சி பள்ளியில் படித்தால் அவள் படித்த ஊர் எதுவாக இருக்கும்னா சேலம் தான் இதில் இருக்கிறதுலே மாநகராட்சி. உள்ளாட்சி அமைப்புடன் தொடர்பில்லாத காவல் நிலையம். காவல் நிலையத்துக்கு உள்ளாட்சி அமைப்புக்கும் தொடர்பு இருக்காது. மிக அதிக மக்கள் தொகை கொண்ட உள்ளாட்சி அமைப்பு எதுனா மாநகராட்சி தான் இருக்கிறதுலே பெரியது, மிக அதிக மக்கள் தொகை கொண்டது. எழிலன் ஒரு மாநகராட்சி பிறந்த பகுதி ஒரு மாநகராட்சி. இதில் எது மாநகராட்சினா பண்ருட்டி, ஒசூர், விருதுநகர் மாநகராட்சி இல்லை, செங்கல்பட்டு தான் மாநகராட்சி.